கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களிகூருகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை கர்த்தர் மேல் வை, தித்திக்கும் உன் வாழ்க்கை. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அறிக்கை செய்து உங்களை நீங்களே பூஸ்ட் பண்ணி கொள்ளணும், உற்சாகப்படுத்திக் கொள்ளணும். கர்த்தர் என்னை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, ஒரு தீர்மானம் வச்சிருக்கிறாரு, கண்டிப்பாக அதை கர்த்தர் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்க. இது உங்களுக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். கர்த்தருடைய சித்தத்தின்படியாகவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். அதனால் அதை நினச்சி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். சூழ்நிலைகளை பார்த்து பயப்படக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சித்தம் மாத்திரம்தான் நிறைவேறும் அப்படின்னு விசுவாசித்து அதற்காக கர்த்தரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆராதனை செய்யுங்க, விசுவாச அறிக்கை பண்ணுங்க. நீங்கள் எதை செய்ய ஆரம்பித்தாலும் துதிகளோடும் ஸ்தோத்திரத்தோடும் அதை ஆரம்பிங்க. கர்த்தரை நீங்கள் நம்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. தாவீது தன் இதயத்தை கர்த்தரிடத்தில் சார் வைத்திருந்தார், கர்த்தரையே நம்பியிருந்தார். அதனாலே தாவீது சகாயம் பெற்றார். தாவீது கர்த்தருடைய வல்லமையும் வாக்குத்தத்தத்தையும் நம்பிக்கை வச்சு அறிக்கை பண்ணினார். அதனாலே அவர் வீணாய் போய்விடவில்லை. தம்மை நம்புகிற யாரையும், இன்க்ளூடிங் your self, உங்களையும் கர்த்தர் கைவிட மாட்டார். ஏற்ற வேளையிலே உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு சகாயமும் உங்களுக்கு ஒத்தாசையும் வரும். கர்த்தருடைய உதவிகள் எப்பொழுதும் அவருக்கு சித்தமான வேளையிலே நமக்கு கிடைக்கும். கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார் அப்படின்னு விசுவாசிக்கணும், அதை அறிக்கை பண்ணணும், அதற்காக காத்திருக்கணும். நிச்சயமாங்க, நிச்சயமாங்க, நிச்சயமாங்க கர்த்தருடைய உதவி உங்களுக்கு உண்டு. நீங்கள் வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லி ஸ்தோத்திர பலிகளை ஏறிடுங்க. தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.